ஐயா நல்லுசாமி அவர்கள்ட்ட கள் இயக்கத்துக்காக நிறைய தலைவர்களை சந்திச்சிருக்கிறாரு. அதுல வந்து பூரண மதுவிலக்குக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கிறவர் தான் ஐயா ராமதாஸ் அவர்கள். அவர்களை நீங்க சந்திச்சிருக்கிறீங்களா?
அவர் பலமுறை சந்திச்சிருக்கிறோம்.
சரிங்க.
ஒரு காலத்தில் நல்ல நெருங்கிய நண்பர்.
சரிங்க.
ஒரு காலகட்டத்தில் அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டது.
சரிங்க.
ஈரோடு ஒரு திருமணத்துக்கு வந்தார்.
சரிங்க.
மணிக்கவுண்டர் வீட்டு திருமணத்துக்கு. அப்ப என்னை அழைச்சாரு.
சரிங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் நல்ல சாமி தீர்க்கணுமே அப்படின்னாரு.
சரிங்க.
எங்க இருக்கீங்கன்னு. நான் ஈரோடு வந்திருக்கிறேன், அதனால தான் கூட அழைக்கிறேன்னாரு.
சரிங்க.
அங்கிருந்து 25வது கிலோமீட்டர் நான் இருக்கிறேன்.
ஓகே.
சரின்னு போனேன்.
ம்.
நானும் திருமணத்துக்கு போக வேண்டியதுதான்.
ம். ம்.
போன உடனே சரி நேரம் ஆயிடுச்சு, நான் கோயம்புத்தூர் போகிறேன், விமானத்துக்கு நேரம் ஆயிட்டுது, ஆகவே வாங்க கார்லேயே பேசிக்கிட்டு போகலாம் அப்படின்னாரு.
ம். ம். சரியா. ஆ. சரியா. ஆ.
சரின்னு அவர் காரில் வந்து அவர் பேசிக்கிட்டே வந்தோம்.
ம். ம்.
ஒரு சந்தேகம் எனக்கு தீர்த்து வைக்கணும்.
ம். ம்.
என்ன சந்தேகம்?
சரி.
நீங்கள் வந்து கள்ளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க,
ஆ. ஆ. ஆ.
பதநீருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை.
சரி. ஆ.
கல் இருக்கக்கூடிய சத்து பதநீர்ல இருக்கு, பதநீர்ல இருக்கக்கூடிய சத்து கல் இருக்கு.
ம். ம்.
இருந்தாலும் கள்ளைத்தான் முன்னிறுத்துறீங்க, பதநீரை பத்தி முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, முன்னிறுத்துறது இல்லை.
ம். ம். குடுக்குறது. ஆ.
என்ன காரணம்?
ஆ.
போதான காரணம், அந்த ஆல்கஹால் தான காரணம் அப்படின்னாரு.
ஆ. ஆ. ஆ.
ஐயா, பதநீர் ஒரு கலப்பட பொருள்.
ம். ம்.
அது எப்படி கலப்பட பொருளாக?
ஆ. ஆ.
அதுல சுண்ணாம்பு தடவுறோம், கால்சியம், அந்த நொதிச்சு போகாம இருக்கிறதுக்காக, அந்த ஃபர்மெண்டேஷன் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக சுண்ணாம்பு தடவுறோம்.
ஆ. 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 சரி. சரி.
அந்த சுண்ணாம்புங்கிறது it is an inorganic compound.
ஆ. ம்.
ஆகவே இது ஒரு கலப்பட பொருள்.
ம். ம்.
ஓ, சுண்ணாம்பு.
சரி. ஆ.
நான் மருத்துவன், எனக்கு தெரியும் உடலுக்கு சுண்ணாம்பு சத்து தேவை.
<laughs> ஆ. ஆ. ஆ.
கல்லில் இருக்கிறத விட பதநீர்ல சுண்ணாம்பு சத்து கூடுதலா இருக்குது.
ம். ஆ.
இருந்தாலும் கல்லுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க.
ஆ.
என்ன காரணம்? போதானே?
ஆ. அப்படின்னா.
ஐயா, நீங்க மருத்துவர், சொன்னா எளிதா புரிஞ்சுக்குவீங்க.
ஆ. ம். ம்.
கால்சியம் தேவைதான் உடலுக்கு, சுண்ணாம்பு சத்து தேவைதான்.
ஆ. ம். ம்.
எந்த வழியில உடலுக்கு போகணுமோ அந்த வழியில போகணும்.
ம். ம்.
ஒரு கப்பு பாலை நீங்க பருகுனீங்கன்னா அதுல வந்து சுமார் ஒரு 120 மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்கும்.
ம். ம். ஆ.
அது வாய் வழியா தொண்டை வழியா இறப்பைக்கு போய் தன்மயமாகணும், அசிமுலேஷன்.
ஆ. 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 சரி. ஆ.
அதுக்கு பின்னாடி அந்த ரத்த நாளங்கள் வழியாக தான் எலும்புக்கு அந்த கால்சியம் வந்து போகும், மஜ்ஜைக்கு போகும்.
ம். ம். போகும். ஆ, போகும். ஆ. ஆ. ஆ.
இதுதான் ப்ராப்பர் சேனல்.
ஆ. சரி.
இந்த வழியாக தான் உடலுக்கு போகணும்.
ஆ. ஆ.
மருத்துவர் சொன்னாரு உடல்ல சுண்ணாம்பு சத்து குறைவா இருக்குன்னு சொல்ல கேட்டு வீட்டுக்கு வந்து சுண்ணாம்பு சட்டியில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு அள்ளி வப்பு வப்பு வப்புன்னு தின்ன என்னாக?
ஆ. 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 ஆ.
வாய் வெந்து போயிடும்.
<laughs> சரி. ஆ. ஓகே.
வாய் வெந்து போயிடும்.
வெந்து போயிரும். ம்.
அதனால எந்த வழியில போகணுமோ அந்த வழியில தான் போகணும்.
ம். ம். ஆ.
கல்லுல இருந்து நாங்கள் சக்கரை தயாரிச்சா 750 ரூபாய்க்கு விற்கிது இன்னைக்கு.
ம். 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 ம்.
750 ரூபா.
ஆமா.
அதே பதநீர்லேருந்து சக்கரை தயாரிச்சா 200 ரூபா.
ஆ. ரூ. 200.
அது 750, 200.
ஆ. 200. ம்.
ஏன் இவ்வளவு வித்தியாசம்?
ஆ. ஆ.
ஏன் 500 ரூபா வித்தியாசம்?
ம்.
அது கலப்பட பொருள்ங்கிறாங்க.
ம். ஓ! சரிங்க.
கருப்பட்டி கலப்பட பொருள்.
கலப்பட பொருள். ஆ, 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 ஆ.
ஆகவே நீரா சர்க்கரைங்கிறது வந்து கலப்படம் இல்லாத பொருள், அது Virgin sugar.
ஆ. சரியா. சரியா.
ஆகவே வெளிநாட்டுக்காரன் பூரா வெர்ஜின் சுகர் தான் வேணுங்கிற.
ஆ.
அதனால கல் இறக்கிறது ஆதாயமா பதநீர் இறக்கிறது ஆதாயமா பாருங்க, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு உடனே அதுல இருந்து கல்லை பத்தி அவர் விமர்சனம் பண்றதில்லை.
ஆ. சரி. ஓகே.
ஆனா கல்லுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கறது இல்லை.
குரல் கொடுக்கறதில்ல, எதுவுமே சொல்றதில்ல. இப்ப நிலைப்பாடு, ஐயா ராமதாஸின் நிலைப்பாடு என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
இதுதான் அவருடைய நிலைப்பாடு. இதுதான் ராமதாசுடைய நிலைப்பாடு.
அதுல நிலைப்பாடு. ஓகே.